வணக்கம், நான் உங்கள் ஒரு சிலன். இது உங்கள் Mister Rishabam Tamil Voice Book Universe. இப்போ நம்ம எழுத்தோவியர் சாண்டில்யனோட இளையராணி அப்படிங்கிற கதையை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் அஞ்சு அத்தியாயம் வரையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் ஆறாவது அத்தியாயத்தை பார்க்கலாம். வாங்க இந்த அற்புதமான கதைக்குள்ளே போகலாம். புதுசாக ஒரு ஆண்மகனோட இவ்வளவு நெருக்கமாக குதிரையில வாரதை நினைச்சு ரஜினி தேவி எவ்வளவு சங்கடப்பட்டுக்கிட்டு வந்தாலோ அதே அளவுக்கு அமரசிம்மனும் சங்கடப்பட்டுக்கிட்டு தான் வந்தான். சந்திரகிரி தடாகத்தை கண்ட உடனே ரஜினி தேவி இதுதானே சந்திரகிரி தடாகம் அப்படின்னு அமரன் கிட்ட கேட்கறதுக்கு வெட்கம் விடாத காரணத்தினால சத்தம் ரொம்பவே மெல்லிசா வந்தது. இருந்தாலும் சந்திரகிரி தடாகத்தை தான் கேட்கறா அப்படிங்கிறத அமரசிம்மன் யூகிச்சுக்கிட்டான். ஆமா ராஜகுமாரி, அது சந்திரகிரி தடாகம் தான். அந்த சந்திரகிரி தடாகத்துக்கு பக்கத்துல ஒரு சத்திரம் இருக்கு. அந்த சத்திரத்துல தான் நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்க போறோம், அதுக்கப்புறமா புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமரசிவன் நல்ல பரந்த புல்வெளியில தன்னோட குதிரையை செலுத்துறான். ஹராவளி பிராந்தியத்துல இருந்த மிக அழகான தடாகங்கள்ல சந்திரகிரி தடாகமும் ஒண்ணு. மலைகளுக்கு இடையில தங்கம் மாதிரி அழகா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது அந்த தடாகம். சந்திரகிரி தடாகத்துக்கு பக்கத்துல வந்ததும் அமரன் குதிரையில இருந்து இறங்கி ரஜினி தேவியையும் குதிரையை விட்டு இறக்குறான். அப்போ ரகுவை பார்த்து எத்தனை நாளி இருக்கும் அப்படின்னு அமரசிம்மன் கேட்டதுக்கு ரகு ஆகாயத்தை பார்த்துட்டு பன்னெண்டு நாளிகைக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றான். இந்த நேரத்துல சத்திரம் திறந்திருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு சொல்ல முடியாது ராஜகுமாரன், திறக்காவிட்டாலும் உங்க பேரை சொன்னா திறந்து விடுவாங்க அப்படின்னு ரகு சொல்றான். அதுக்கு அமரசிம்மன், இல்ல ரகு, நம்ம இங்க இருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. இன்னும் நம்ம மேவார் ராஜ்யத்தோட எல்லைக்குள்ளதான் இருக்கிறோம். ஜஸ்வந்த சிம்மன் அரண்மனைக்கு போனது உடனேயே இளையராணி நம்மளை பிடிக்கிறதுக்கு ஆட்களை அனுப்பியிருப்பா. ஆனாலும் இவ்வளவு நேரம் அவங்க நம்மளை தொடர்ந்து வரல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அமரசிம்மன் சொல்றான். உண்மையிலேயே அந்த விஷயம் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ அமரசிம்மன், ராஜகுமாரி, இந்த செடிக்கு அருகையில நிழல்ல உட்காருங்க, நான் ரகுவை அனுப்பி சத்திரம் திறந்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவை சத்திரத்தை நோக்கி அனுப்புறான். ரஜினி தேவியும் முந்தானையை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு தரையில விரிச்ச மாதிரி கீழே உட்கார்றா. இவ்வளவு நேரம் நடந்த இந்த சம்பவங்கள் எல்லாமே ரஜினி தேவிக்கு ஒரு சிரிப்பை ஏற்படுத்தினுச்சு. அது சத்தமாவும் ரஜினி தேவியை சிரிக்க வச்சது. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு அமரசிம்மன் கேட்டதுக்கு என்னோட விதியை நினைச்சு சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஜினி தேவி சலிச்சுக்கிறா. எப்படி பிறந்தாலும் பெண்ணா மட்டும் பிறக்கக்கூடாது ராஜகுமாரன் அப்படின்னு அமரசிம்மனை பார்த்து ரஜினி தேவி ரொம்பவும் வாழ்க்கையை சலிச்சவ மாதிரி பேசுறா. அவளோட பேச்சு அமரசிம்மனை ரொம்பவே இலக்கப்படுத்தினால அவன் அவளை தேற்றுற விதமா, ராஜகுமாரி, நீங்க பெண் ஜென்மம் எடுத்ததை நொந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இதோ நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த துன்பத்தையும் யாரும் இழுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அது எனக்கு தெரியாதாங்க, இதோ இளையராணியோட கைதியா இல்லாம நான் இப்போ இந்த இடத்துல சுதந்திரமா இருக்கிறதுக்கு காரணமே நீங்க தானே அப்படின்னு அமரசிம்மனை பார்த்து ரஜினி தேவி சொல்றா. அதுக்கு அமரசிம்மன் பதில் சொல்லல. ரஜினி வீண் புகழ்ச்சி செய்யக்கூடியவள் இல்லை அப்படிங்கிறத அவன் உணர்ந்திருந்தான். இருந்தாலும் தனக்கு முன்னாடிலேயே தன்னை ஒரு பெண் புகழ்ந்து பேசுறப்போ வீரனா இருப்பவனும் என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு அமரசிம்மன் அமைதியாவே இருக்கான். அவனோட மௌனத்தை கலைச்ச ரஜினி, என்ன ராஜகுமாரன் என் மேல கோவமா, பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறா. பெண்கள் எல்லாருமே இப்படிதான், பேச ஆரம்பிக்கிற வரைக்கும் வெக்கம், பேச ஆரம்பிச்சிட்டாலே வாயை மூடுறது சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இவ பேசிட்டே இருக்கா. எனக்கு என்ன கோபம், நான் என்ன கோபக்காரனா அப்படின்னு அமரசிம்மன் கேட்கறான். அதுல சந்தேகம் வேற இருக்கா உங்களுக்கு? அப்பா, நீங்க இளையராணி முன்னாடி போட்ட கூச்சலை பார்த்து நானே பயந்து உள்ள ஓடுற இருந்தனே அப்படின்னு ரஜினி தேவி சொல்றா. ஆமா ராஜகுமாரி, நீ சொல்ற மாதிரி தான் என்னோட அம்மாவும் சொல்றா அப்படின்னு அமரசிம்மன் சொன்ன பதில்ல இவ்வளவு நேரம் நீங்கள் அப்படின்னு இருந்தது இப்போ நீனு மாறினது ரஜினிக்கு ரொம்ப திருப்தி அளிச்சுது. உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ரஜினி தேவி கேட்கிறா. அதுக்கு அமரசிம்மன், நீ முன்கோபி, இந்த கோபம் இருக்கிற வரைக்கும் நீ உருப்படவே மாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரஜினி தேவி வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கிறா. வேற என்ன இருக்கு, என் கோபத்தை தணிக்கிறதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணுமா, முரட்டு பிள்ளைகளுக்கு ஒரு கால் கட்டு போட்டா எல்லாம் சரியா போயிரும் அப்படிங்கிறது எங்க அம்மாவோட எண்ணம் அப்படின்னு விளையாட்டா சொல்ற மாதிரி அமரசிம்மன் ரஜினி தேவி கிட்ட சொல்றான். விளையாட்டா அதை சொல்லியிருந்தாலும் அமரசிம்மன் குதிரையில வரும்போது முழுக்க முழுக்க அதை பத்தி தான் சிந்திச்சுட்டு வந்தான். மற்ற சாதாரண நாட்களா இருந்தா எதிர்த்து வந்த வீரர்கள் எல்லாரையும் அவன் ஒரே வெட்டுல சாய்ச்சிருப்பான். ஆனா இந்த ரஜினி தேவி பக்கத்துல இருக்கிறனால அவளுக்கு ஏதும் தீங்கு வந்துருமோ அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் இவன் யோசிச்சு யோசிச்சு செய்யறதை நினைச்சு அமரசிம்மன் கொஞ்சம் மனம் குழம்பி போய் தான் இருந்தான். இந்த எண்ணம் வந்ததாலேயோ என்னவோ ரஜினி தேவியோட கை தெரியாதனமா அவன் மேல பட்டது கூட அவன் உடம்பு கூசுறது மாதிரி இருந்தது. இவ்வளவு நேரமா அவளை தைரியமா தொட்டு தூக்கி குதிரைக்கு மேல வச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து எல்லாம் பண்ணவன் இப்போ ரஜினி தேவி கிட்ட இப்படி பேசினதுக்கு அப்புறம் அவளோட முகத்தை பாக்குறதுக்கே வெக்கப்பட்டு போனான். இருந்தாலும் சிரமப்பட்டு தன்னோட வலது கையை ரஜினி தேவியோட இடது கை மேல வச்சு ரஜினி தேவியோட கண்களை அமரசிம்மன் கஷ்டப்பட்டு பாக்குறான். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு புதுவித உணர்ச்சி. இதுதான் காதல் அப்படின்னு சொல்ற மாதிரி இவ்வளவு காலம் அவங்க அனுபவிச்சிடாத ஒரு புதுவிதமான ஒரு எண்ணம். அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நேரத்துல வெட்கம் கலந்த கஷ்டத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரோட இந்த காதலுக்கு இயற்கையும் வழிவிட்ட மாதிரி தெரிஞ்சுது. ஏழாவது அத்தியாயத்துல சந்திக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.